Hi friends, welcome to kathaigalinulagam channel. Thirukkural முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. குறள் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதன் அர்த்தம், எல்லா எழுத்துக்களும் ஆ என்ற எழுத்தில் தொடங்குவது போல இந்த உலகமும் உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் ஆதி பகவன் மூலம் தொடங்குகின்றன. குறள் இரண்டு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தோழார் எனின். இதன் பொருள், தூய அறிவு வடிவமான இறைவனின் நன்மை தரும் திருவடிகளை தொழாதவர் என்றால் கல்வி கற்றும் பயனில்லை. குறள் மூன்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இதன் பொருள், மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய இறைவனின் திருவடிகளை எப்போதும் நினைத்திருப்பவனின் புகழ் நீண்டு வாழும் என்பதாகும். குறள் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இதன் பொருள், எதிலுமே விருப்பு வெறுப்பு இல்லாத இறைவனின் திருவடிகளை மனத்தால் நினைத்திருப்பவருக்கு எவ்விடத்திலும் துன்பமில்லை என்பதாகும். குறள் ஐந்து. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இதன் பொருள், இறைவன் என்பதற்குரிய பொருளை புரிந்து கொண்டு புகழ் பெற விரும்புகிறவர்கள் நன்மையையும் தீமையையும் ஒரே அளவில் எதிர்கொள்வார்கள் என்பதாகும். குறள் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இதன் பொருள், மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்பொறிகளையும் கட்டுப்படுத்திய தூயவனின் உண்மையான ஒழுக்கமுடைய நெறியை பின்பற்றி நிற்பவர்களின் புகழ்வாழ்வு நிலையானதாக அமையும் என்பதாகும். குறள் ஏழு. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இதன் பொருள், தனக்கு இணையில்லாத இறைவனின் திருவடிகளைச் சேர்ந்தவர்க்கே அன்றி மற்றவர்களுக்கு மனக்கவலையை போக்குவது கடினம் என்பதாகும். குறள் எட்டு. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இதன் பொருள், அறக்கடலாகவே விளங்கும் அந்த சான்றோரின் அடியொட்டி நடப்பவர்க்கே அன்றி மற்றவர்களுக்கு பிற துன்பக் கடல்களை கடப்பது எளிதான காரியமல்ல என்பதாகும். குறள் ஒன்பது. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. இதன் பொருள், உடல், கண், காது, மூக்கு, வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற பண்பும் ஆற்றலும் கொண்டவனான இறைவனை வணங்கி நடக்காதவனின் நிலையும் ஆகும் என்பதாகும். குறள் பத்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இதன் பொருள், இறைவனின் திருவடிகளைச் சேர்ந்தவர்கள் வாழ்க்கை என்னும் பெருங்கடலை நீந்தி கடப்பார், மற்றவர்கள் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும் என்பதாகும். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள் அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா.